இப்போ ஒரு மத்திய மாநில உறவுகள் சம்பந்தமான குழுவை தான் பார்க்குறோம். இது யார் யாருடைய குழு அப்படின்னா புன்சி குழுன்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுல பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தில் முன்னாள் தலைமை நீதிபதியாக இருந்த மதன் மோகன் புன்சி அப்படிங்கிறவரோட தலைமையில் ஒரு புது குழுவை போட்டாங்க. இந்த குழுவில் வந்து மூன்று நிபுணர்கள் இருந்தாங்க, ஒரு செயலர் இருந்தாங்க. இது வந்து இவங்களுடைய பரிந்துரையை வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல போட்டாலும் ரெண்டாயிரத்தி பத்துல தான் இதோடைய பரிந்துரையை வந்து மத்திய அரசுக்கு கொடுத்துச்சு. மாநில ஆளுநர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் அவங்களுக்குன்னு ஒரு பதவி காலம் இருக்கணும், குறிப்பிட்ட காலத்துக்கு தான் நியமிக்கணும். குடியரசுத் தலைவர் எப்படி பதவி நீக்கம் செய்யறோமோ அதே மாதிரி ஆளுநரையும் பதவி நீக்கம் செய்யறதுக்கான தீர்மானம் வந்து நாடாளுமன்றத்தின் மூலமா கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இது சொல்லியிருந்துச்சு. அது மாதிரி ஒரு மாநிலத்துல கிளர்ச்சி ஏற்பட்டுச்சுன்னா மாநிலங்கள் முழுவதும் வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாநில அந்த மாவட்டத்துக்கு மட்டும் கொண்டு வரலாம். அதே மாதிரி முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுலையும் கொஞ்சம் மாற்றங்கள்லாம் நம்ம கொண்டு வரணும். மத கலவரங்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மாநில அரசாங்கத்தோட ஒப்புதல் பெறாமலே மத்திய அரசு வந்து காவல் படைகளை அனுப்பிச்சு வைக்கலாம். ஏதாவது ஒரு இதுல ஒரு இடத்துல வந்து மத கலவரம் ரொம்ப நடக்குதுன்னா டக்குன்னு வந்து மத்திய அரசு வந்து அதோட படை அதோட படைகளை வந்து அனுப்பிச்சு ஆஹ் அமைதியை நிலைநாட்டலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது இதை இந்த மாதிரி சொன்னதுதான் புன்சி குழு. ரொம்ப முக்கியமானது, எக்ஸாம்ல அடிக்கடி கேட்பாங்க புன்சி கமிட்டி.